நல்ல சத்துன்னு சொல்லிட்டு உறிஞ்சவும் முடியல, இது ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லிட்டு பெருங்குடலுக்கு அனுப்பவும் முடியல. அப்ப சிறுகுடலை தேங்குறப்போ சிறுகுடல் பெருசாக ஆரம்பிக்கும். அதாவது அதுல கேஸ் ப்ரொடியூஸ் ஆகும். அது வெளியில கெட்டதை நினைச்சு தள்ளவும் முடியல, நல்லதை நினைச்சு உறிஞ்சவும் முடியல. உறிஞ்சுறதுக்கு அது ஸ்மால் மாலிகுலாஸ் மாறல. இப்ப நம்ம ஒரு சொட்டு ரத்தம் எடுத்தீங்க அப்படின்னம்னா அந்த ஒரு சொட்டுல மட்டுமே 7 லட்சம் செல்கள் இருக்கு. ஒரே ஒரு சொட்டு நீங்க ஒரு கையில இது பண்ணி ஒரு சொட்டு இப்படி விட்டீங்க அப்படின்னா அந்த ஒரு சொட்டு எவ்வளவு பெருசு இருக்குன்னு உங்களால கற்பனை பண்ண முடியும். அந்த ஒரு சொட்டுக்குள்ள 7 லட்சம் செல்கள் இருக்கு. 4 லட்சத்துக்கும் அதிகமான சிவப்பணுக்கள் இருக்கு. 3 லட்சத்துக்கும் அதிகமான ரத்த தட்டுக்கள் இருக்கு. இதுவே 7 லட்சம். வெள்ளை அணுக்கள் பாத்தீங்கன்னா ஒரு 10,000க்கு பக்கம் இருக்கும். சோ இப்ப இத்தனை செல்கள் ஒரு சொட்டுல, அப்ப எவ்வளவு பெருசு இருக்கும் செல்லு? கண்ணுக்கே தெரியாத அளவு இருக்கும். அந்த செல்லுக்குள்ள கண்ணுக்கு தெரியிற இட்லி, தோசை, பிரியாணி, சப்பாத்தி இது அத்தனையும் உள்ள நுழையணும். அப்ப அது என்னவா மாறணும்? இந்த அளவுக்கு சின்னதா ஸ்மால் மாலிகூல்ஸா அந்த ஒரு செல்லுக்குள்ள நுழையிற அளவுக்கு, அந்த லட்ச செல்களுக்குள்ள நுழையிற அளவுக்கு சின்ன மாலிகூல்ஸா கன்வெர்ட் பண்ணணும். அப்படி கன்வர்ஷன், அதுக்கு பேரு தான் டைஜஷன். அந்த டைஜஷனுடைய ஃபர்ஸ்ட் விஷயம் நீங்க பண்ணக்கூடிய விஷயம் பாத்தீங்கன்னா நல்லா மென்னு சாப்பிடுறது, சுவை மாறும் வரைக்கும். அதாவது நன்கு மென்று, அதாவது வந்து நல்ல சுவை மாறுற அளவுக்கு கூழ்மமா வாயில மென்னு சாப்பிட்டீங்கன்னா தான் இந்த மத்த ப்ராசஸ் எல்லாமே இனிஷியேட் ஆகும். நீங்க வாயில வந்து நல்லா சவைச்சு அதைய கரைச்சு குடுக்கல அப்படின்னம்னா, கட் பண்ணாம கொடுத்தீங்க அப்படின்னம்னா உங்களுடைய வயிற்றுக்குள்ள அமிலம் அதை விட ஹை கான்சென்ட்ரேட்டடா ப்ரொடியூஸ் ஆகும். இந்த அமிலம் ஹை கான்சென்ட்ரேட்டடா வர்றப்போ நம்மளுடைய பித்த நீர் இன்னும் ஹை கான்சென்ட்ரேட்டடா வரும். இப்ப இவ்வளோ ஹை கான்சென்ட்ரேஷன் உள்ள போறப்போ குடல்னால உறிஞ்ச முடியாம அது என்ன ஆகும் அப்படின்னம்னா உங்களுக்கு ஓட்டையாக ஆரம்பிக்கும், அல்சரேஷன் ஆக ஆரம்பிக்கும். இப்படி தேங்கக்கூடிய உணவுகள் இருக்கிறப்பதான் இந்த உணவுகள் வெளியில போக முடியாம தவிச்சிட்டு இருக்கிறப்போ நம்ம உடம்புக்குள்ள கிருமிகள் வரும். அந்த கிருமிகள் வந்து குடல்ல வந்து டியூபர்குலோசிஸ் இதெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது எல்லாமே வந்து உள்ள வந்து சாப்பிட ஆரம்பிக்கிறப்போ அது என்ன பண்ணும், அது அதோடைய அமிலத்தை கழிவுகளை உற்பத்தி பண்ணி ப்ராக்ரஸ் ஆயிட்டே போகும்.